வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் இடைகால். இந்த இடைகால் எங்கே இருக்குன்னா, ஆலங்குளத்துலேருந்து அம்பாசமுத்திரம் போகிற ரோட்டில் இடைகால்னு ஒரு கிராமம் இருக்குது. இந்த இடைகால் கிராமத்துலேருந்து பொட்டல்புதூர் போகிற ரோட்டு மேலே ஒரு ரெண்டு ஏக்கர் லேண்ட் சேல்ஸ்க்கு வந்துருங்க. இந்த நாலுமுக்கு ஜங்ஷன் எங்கே போகுதுன்னா, ரைட்டில் போனால் அம்பாசமுத்திரம், லெஃப்ட்டு ஆலங்குளம், ஸ்ட்ரைட்டாக திருநெல்வேலி. இந்த பக்கம் பின்னாடி போகணும் அப்படின்னா பொட்டல்புதூர், கடையம் இந்த ரோட்டுக்கு போகும். ஒரு சூப்பரான ஏரியா. இந்த ஏரியாவில் மெரிட்னு ஒரு காலேஜ் இருக்குது. இந்த காலேஜுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரெண்டு ஏக்கர் ரெண்டு ஏக்கராக ரெண்டு லேண்டு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. மொத்தம் நாலு ஏக்கர் இருக்குதுங்க. இந்த ரைட் சைடு க்ளீன் பண்ணி போட்டிருக்கிறது தான் நம்ம இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்க நாலு ஏக்கர் இடம். ரெண்டு ஏக்கரை வாங்கிக்கலாம். ரெண்டு ஏக்கருக்கு நூற்றம்பது அடி ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த இடம் அமைஞ்சிருக்குது. சூப்பராக இருக்குது. பக்கத்தில் மேல் பக்கமாக ஒரு காலேஜ் இருக்குது. நம்ம இடத்துலேருந்து ஒரு இரநூறு மீட்டரில் அந்த நாலுமுக்கு ஜங்ஷன் வந்துடுது. இடைகாலோட நாலுமுக்கு ஜங்ஷன் வந்துடுது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு சூப்பர் இடம். ஒரு ஸ்கூல் காலேஜ் கட்டணும்னு நினச்சாலும் இந்த இடம் சூப்பராக இருக்கும். ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இங்கேருந்து ஸ்ட்ரைட் ரோடு முக்கூடல் வழியாக திருநெல்வேலிக்கு இருக்குது. பொட்டல்புதூர் கடையத்துக்கு ரோடு இருக்குது. ஆலங்குளத்துக்கு தார் ரோடு இருக்குது. அம்பாசமுத்திரத்துக்கும் தார் ரோடு இருக்குது. இந்த நாலு ஏரியாவுக்கும் நடுவில் மிடில் ஆஃப் பாயிண்ட் இடைகால். இந்த இடைகாலில் இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. சூப்பரான ஏரியா. லே அவுட் போட்டு ஃப்ளாட் போட்டு விற்கிறதுக்கும் இந்த இடம் சூட்டபுளாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.